Hello friends, welcome to Archana's Delicious Recipes. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய பூண்டு குழம்பு எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிக்கலாம். கடாய் சூடான உடனே 5 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்க்கும் பொழுது இந்த பூண்டு குழம்புக்கு இன்னுமே டேஸ்ட் அதிகமாக இருக்கும். எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவு சீரகம், 5 வரமிளகாவை இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வரமிளகாய் பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் பொரிஞ்சு வந்த உடனே 3 பூண்டை இது மாதிரி உளிச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது இது எண்ணெயிலே பாதி அளவுக்கு வெந்துடணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது வதக்கின பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் பொழுது இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள். நம்ம வரமிளகாய் சேர்த்துருக்கிறதுனால 1 டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா இது மாதிரி கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை எடுத்து இது மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகம் சேர்க்க வேண்டாம், ஒரு அரை டம்ளர் அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். அதிகம் சேர்த்தோம்னா நம்மளோட குழம்பு சுண்டி வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகும், அதனால் குறைவாக சேர்த்துக்கோங்க, போதும். இதை மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நம்மளோட பூண்டு குழம்பு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரொம்பவே டேஸ்ட்டாக ரெடியாகி வந்துருச்சு. இந்த பூண்டு குழம்பை ஒரு வாரம் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம், கெட்டே போகாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாதத்துக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.